வரலாறு திரும்பி பாரு, வரலாறு திரும்பி பாரு. இமாம் அஹ்மது பின் ஹம்பல் தனித்ததா போராடினார். அகீதத்து சஹாபாவை உலகத்துக்கு அறிமுகமாக்க, அல்லாட குர்ஆனு கலாமுல்லாத அறிமுகமாக்க, சஹாபாக்கள் நம்பின நம்பிக்கை தான் சரியான நம்பிக்கை, சஹாபா தாபியின் தாபிஈனுடைய சலஃபியா அகீதா சரியான அகீதா அன்று தெளிவு காட்ட தனித்ததா போராடினார். அவரோட காலத்துல உலமாக்கள் இல்லவா? தெரிஞ்சவங்க இருக்கவில்லையா? படிச்சவன் இருக்கவில்லை? இருந்தாங்க. அந்த கருத்துக்கு ஆதரவாங்களும் இமாம் அஹ்மதோட இருந்தாங்க. பேசுறதுக்கு தைரியசாலிகள் இருக்கவில்லை. பல இமாமல் இந்த கருத்தோடு இருந்தாலும் பேசுறதுக்கு தைரியசாலி இருக்கவில்லை. ஏன்? அவனுடைய உயிரை பயந்து, அவனுடைய பல காரியங்களுக்கு காரணமாக இமாம் அஹ்மத் தனித்ததா போராடினார். படைப்படையாக சேர்த்து ஹலீஃபா அந்த இமாமை ரெண்டு கையே கட்டி கசை அடிக்கிற வேதனையை தண்டனையாக கொடுத்தார். எதுக்காக? நீ இந்த உம்மத்துக்கு முரணான ஒரு கொள்கை பேசியே, இந்த எங்கட உலமாக்களுக்கு எதிர்ப்பாவாகியே என்ற நேரத்துல இமாம் அஹ்மதுடைய வரலாறுல பதிஞ்ச ஒரு உண்மை இது இமாம் ஜஹபி சியர் நுபலாலை பதிஞ்சிருக்கிறார், இது இமாம் இப்னு கசீர் அல் பிதால வந்திருக்கார். பட் ஈதாக லூஸ் ஆகுது, அடிப்பட்ட கசைகளாக ஈதாக லூஸ் ஆகுது. வானத்தை பார்த்து கேட்கிறான் அல்லாட், அதோட எல்லாம் தரமாகுது. அப்ப மக்கள் கேட்டாங்க, இமாம் அஹ்மதே, நீ வானத்தை பார்த்து என்னத்தை கேட்டிய? சொன்னாங்க, யா அல்லாஹ், உன்னோட மார்க்கத்துக்காக தனித்ததா நான் போராடுறது, நீ காட்டு, இதுல வேதனையும் தாங்குவேன், தண்டனையும் தாங்குவேன், அந்த ஈதார்கள் என்ன மானத்தை காப்பாற்ற. ரெண்டு மலக்கு வந்து அதை அடைத்து அந்த இமாமுடைய மானத்தை காப்பாற்றினவர்களாக அல்லாஹ்வுடைய உதவி. சகோதரர்களே, இமாமலாக இப்படி கஷ்டப்பட்டாங்க சத்தியங்களை பூமியில் எடுத்து வைக்க.